ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொல்வாங்க. ஒரு பெண்மணி என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, கணவன் கோவிச்சுட்டு ஓடி வந்துட்டாங்க. நபியின் தர்பார்ல வந்து நிக்கிறாங்க. பூமா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை பாக்குறாங்க. என்னமான்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், என் கணவனுக்கு எனக்கு கொஞ்சம் பேச்சுவார்த்தை கொஞ்சம் முத்தி போயிட்டு, கணவனுக்கு எனக்கு ஒரு சின்ன பேச்சுவார்த்தை கொஞ்சம் முத்திட்டு எனக்கு அவர் மேல வெறுப்பு வந்து கோவிச்சுட்டு நான் ஓடி வந்துட்டேன். நான் என் கணவன் மீது நான் கோவம் வச்சுட்டு வந்துட்டேன். நான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னார்கள் தெரியுமா? என் அன்பு தாய்மார்களே, கணவனை கோவிச்சுட்டு உங்க வீட்டுக்கு நீங்க ஓடி போயிடுறதோ, கணவனை கோவிச்சுட்டு நீங்க எங்கேயாச்சும் எஞ்சி போயிட்டீங்க, அல்லது தனியா போய் படுக்கிறீங்க, கணவன் மேல கோவப்பட்டு வெறுப்படைஞ்சு அவர் பேசின வார்த்தை ஒண்ணு கொஞ்சம் கூடுதலா பேசிட்டாரு, அப்ப நீங்க கோவப்பட்டா என்ன சொன்னாங்க நபி? கைஃப ஹுவா கைஃபா ஹுவ ஜன்னத்துகி வனாருகி, நீ எப்படி கோபித்து வந்திருக்க முடியும்? அது எப்படி சாத்தியமாகும்? உன் கணவர் தான் உன் சொர்க்கம், உன் கணவர் தான் உன் நரகம். நாங்க சொல்லலாம், உனக்கு சொர்க்கமும் உன் கணவர் தான், உனக்கு நரகமும் உன் கணவர் தான். கணவனுடைய அதிருப்தி கிடைச்சிச்சுன்னா நரகம் தான் கிடைக்கும். கணவனுடைய சந்தோஷத்துல தான் சொர்க்கம். தாய்மார்களை நீங்கள் மனசில் பதிய வைக்கணும். நம்முடைய கணவன் சந்தோஷப்படுகிற வரைக்கும் சொர்க்கம். கணவனுடைய அதிருப்தி ஆயிட்டா வாழ்க்கையில வணக்கம் இருந்தா கூட அல்லாஹ் அதை ஏற்க மாட்டான், நரகத்துக்கு போக வேண்டிய கட்டாயம் உண்டாயிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி அழகா சொன்னாங்க, எந்த பெண் கணவனுக்கு சங்கடம் கொடுக்கிறாளோ அப்படிப்பட்ட பெண் லா தஜிது ஹலாவத்தல் ஈமான், ஈமானுடைய சுவையை கூட அவளால் சுவைக்க முடியாது. கணவனை சங்கடம் கொடுக்கிற மனைவி, கணவனை கோவிக்கிற மனைவி, ஈமானுடைய சுவை கூட அவளுக்கு கிடைக்காதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் தானே ஈமான பார்க்கிறது. எந்த ஒரு பெண்மணி பாத்தத், அவள் ராத்திரி படுக்கிறா, ரசூல் சொல்றாங்க அவருடைய கணவர் அந்த பெண் மேல கோவப்பட்டிருக்கிறார். கணவனுக்கு அந்த பெண்ணு மேல கோபம் ஏற்பட்டிருக்குது. கணவனை அதிருப்திப்படுத்தி அன்றைக்கு ராத்திரி அவ படுத்து இருக்கா. கணவனை சந்தோஷப்படுத்தணுமே, கணவனுக்கு அவளுக்கு ஒரு சின்ன பேச்சு முத்துச்சு வைங்க, உடனே சமாதானம் ஆயிரும். உங்க எல்லாருக்கும் சொல்றேன், மனைவிக்கு நமக்கு உள்ள விவகாரம் எப்படி இருந்தா கொஞ்ச நேரம் பேசணும், சில பேசி கூடிரும், சில பேச்சு கொஞ்சம் விவகாரம் ஆயிடும், உடனே சமாதானம் ஆயிடணும். டப்பு நம்ம இறங்கிடணும், ஒண்ணு அவங்க இறங்கிடணும் அல்லது நம்ம இறங்கிடணும். ரெண்டு பேரும் முருங்கை மரத்துல ஏறணும், விவகாரமாய் போயிடும். இறங்கிடணும். ஏன் அடுத்த கணம் சமாதானம் ஆகணும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்மணி கணவனை சமாதானப்படுத்தாம கணவன் மேல கோவிச்சிட்டு கணவன் அவ மேல கோவிச்சிட்டு அவர் ராத்திரி படுத்து கிடந்தால் லஅனத்துஹல் மலாயிகா ஹத்தா தஸ்பிஹா, அவளுடைய காலை சுபுகில் அவள் எழுந்திருக்கிற வரையிலும் அதிகாலை பொழுது விடியும் வரையிலும் அன்று இரவு பூராவும் ஒரு மலக் அந்த பெண்ணின் மீது சாபம் இடுகிறார். லஅனத்துஹல் மலாயிகான்னாங்க. யாரு சாபம்? யாரு சாபம்? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலக்கு சாபம் இடுகிறார் அந்த பெண்ணை. லானத்தால் மலாயிகா, அந்த பெண்ணை மலக்குகள் சாபம் இடுகிறார்கள். ஹத்தா துஸ்பிஹா, காலை பொழுது விடியும் வரையிலும் சாபம் நடக்கிறது. அப்ப என்ன செய்யணும்? உடனே சமாதானம். மனைவியோடு நம்ம விவகாரங்களை உடனே தணிச்சுக்கணும். அந்த பெண் இவருடைய கட்டளைக்கு வந்துடணும். எந்த பெண்மணி கணவனை சந்தோஷப்படுத்துகிறாளோ, கணவன் கூப்பிட்ட குரலுக்கு பதில் சொல்கிறாளோ, கணவன் கூப்பிட்டால் பதில் சொல்கிறார், கணவன் ஏறிட்டு பார்த்தால் மகிழ்ச்சி வைக்கிறாள். கணவனை பார்த்தவொன்னு ஒரு சந்தோஷம், கணவன் பேசினா உடனே கட்டுப்படுறது. அப்படி நடக்கக்கூடிய பெண்மணியை பத்தி ரசூல் சொன்னாங்க, அந்த பெண்ணுக்கு சொர்க்கத்தின் எட்டு வாசலும் திறந்திருக்கிறது. அல்லாஹ் அக்பர். என் அன்பு தாய்மார்களே, சொர்க்கத்தின் எட்டு வாசலும் திறந்திருக்கிறது. எல்லா வாசலிலும் அவள் அழைக்கப்படுவாள். இப்படி வந்துருங்களே, இந்த வாசலில் நுழையுங்களே, அங்கிருந்து மலக்குகள் அழைப்பார்கள். என்ன காரணம்? இபாதத் அல்ல, இபாதத்து இருந்துச்சு. கணவன் கூப்பிட்ட குரலுக்கு பதில் சொன்னார், கணவன் ஏறிட்டு பார்த்தால் கணவனை சந்தோஷப்படுத்தினார், கணவனை மகிழ்வித்த அந்த பெண்ணுக்கு சொர்க்கத்தின் எட்டு வாசலும் திறந்திருக்கிறது என்று சொன்னார்கள் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.